இந்த அழகை ஜானா பாருங்கள். யூனிகார்ன் வரைந்து காண்பது ஒரு மகிழ்ச்சி. ஆம்,
பாருங்கள், இது ஒரு உண்மையான ஐக்கிய மறையான்.
உள்ளே இருக்கிறோம்.
அவை உண்மையான உலகில் கிடைக்கும் என்று நினைக்கவில்லை.
அவனை விரைவில் செத்து காணலாம். என்ன அழகே! ஓ, அவனை பார்.
இவ்வளவு அழகு, ஏன் அதிர்ஷ்டம்!
என்ன ஒரு அழகோ!
என்ன செய்திருக்கிறாய்? உன்னாலே நான் நீண்ட காலமாக உருவாக்கி வந்த படம் பழுது போய்விட்டது. அப்கோ, நான் உன்னை பழகி காட்டுவதற்கு முடிவு செய்துள்ளேன். சவாலுக்கு செல். ஆம்,
எங்க இருக்கிறோம் எனக்கு தெரியல. ஆனா எனக்கு இது சலிக்கும் மாதிரி தெரியுது.
இங்கு பல்வேறு வண்ணங்கள் உள்ளன. மேலும் சில கடிகாரங்களும் இருக்கின்றன. நமக்கு அவை ஏன் தேவை என்று ஆச்சரியமாக உள்ளது. அது மிகவும் எளிமையானது. வெவ்வேறு நேரங்களுக்கு நீங்கள் வரைவது அவசியம்.
உதாரணமாக இந்த யூனிகார்ன்.
அது சலிப்பானது.
வாவ், எவ்வளவு குளிராக இருக்கிறது! இது நம்ப முடியாமல் இருக்கிறது. நானே தற்போது குலுக்குகிறேன்.
எம்மா எம்மா உண்மையான அதிர்ச்சியில் இருக்கிறாள் போல் இருக்கிறது. நாம் அவளை அவசரமாக மெய்நிலைக்கு கொண்டு வர வேண்டும். என்ன நடந்தது என்னை?
ஆம், நான்
அது இருந்தது.
அவருக்கு ஒரு நிமிடத்தை கொடு.
எனக்கு 10 வினாடிகள் மட்டுமே உள்ளன.
ஓ இல்ல, நான் இதை எப்படி செய்ய போறேன்?
நிச்சயமாக ஒரு நிமிஷத்துக்குள் அதை செய்து விடுவேன்.
கடவுள்! வாவ், நான் எல்லாரிலும் அதிர்ஷ்டசாலிதான். எனக்கு 100 வினாடிகள் உள்ளன.
சரி, 3, 1.
தொடங்கு. சரி, எனக்கு அதிக நேரம் இல்லை. எனவே நான் அவசரம் செய்ய வேண்டும். முதலில் நான் தேவையான வண்ணங்களை ஊற்றி ஒரு குழியை உருவாக்குவேன். ஆம், நான் மேலும் வண்ணங்களை பெறுகிறேன். அதற்கு பிறகு நான் யூனிகார்ன் பாப் எடுத்துக்கொண்டு இதை வண்ணத்தில் முக்க வேண்டும்.
இது அழகாக இருக்கின்றது. அதற்கு பிறகு நான் அதை மாற்ற முயற்சிப்பேன்.
விவிச்சு தாளில்.
அருமை. 3 வினாடிகள் மீதம்.
ஓ, இது என்ன?
சரி, நான் முடித்து விட்டேன். பாருங்கள், இது யூனிகார்ன் போன்று தோன்றுகிறது. ஆனால் உண்மையில் அவ்வாறு இல்லை. சரி, எனக்கு வேற ஏதாவது தேவைப்படும். ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்தது. என் கை யூனிகார்னின் தலை போல இருக்கிறது. அதனால இது எனக்கு உதவுமா?
ரேகை வரைதல். நன்றி.
ஆம், சரியானது. நாம் இப்போதுதான் ஓவியத்தை நிறமூட்ட வேண்டும்.
நன்றி.
இதே போல் ஒரு கொம்பு, சில விவரங்கள் அழகாக இருக்கிறது.
நன்றி.
எனக்கு யூனிகார்ன் வரைவது மிகவும் பிடிக்கும். மீதம் இருக்கின்றன. சரி, இப்போது என் பிடித்த முறையில் அதை பச்சை ஊசி மற்றும் வெவ்வேறு வண்ணங்கள் கொண்ட எரிசக்தியின் உதவியுடன் வரைந்து விடுவேன். அவற்றின் உதவியுடன் நான் ஒரு சிறந்த வால் மற்றும் துதுவலை வரைக்க முடியும்.
சரியா? நான் கொஞ்சம் இழுத்து பின்னர் சாளரம் செய்ய வேண்டும்.
வாவ், எவ்வளவு அழகு! அடுத்தது சில தெரியல்கள். எனக்கு சில பொன், சில வெள்ளி வேண்டும். அருமை. இப்போ ஊதுங்கள். வாவ், நிச்சயமாக நான் ஒரு மாயாத் யூனிகார்னை கொண்டிருக்கிறேன். மற்றும் 2 வினாடிகள் மீதம் இருக்கின்றன. நாம் தயார். சரி சரி, கையால் வரைகிறது. கண்டிப்பாக சுவாரஸ்யம்.
கண்டிப்பாக.
ஆமாம், மிகவும் சுவாரஸ்யம். ஆனால் பொம்மையின் அச்சுக்கலை எனக்கு பிடிக்கவில்லை. அது மிகவும் எளிது. சரி, வாவ். ஆனால் ஜெஸ் தான் சிறந்த வேலை பார்ப்பவர். தவறாமல் அதை அருங்காட்சியகத்தில் காட்டலாம். யூனிகார்ன், உன் பார்வையில் தெரிகிறதா? சரிதானே? அப்படியாகவே ஜெஸ், உன் வெற்றிக்கு பாராட்டுக்கள்.
என்னால் வெல்ல முடியும் என்று எனக்கு தெரிந்து கொண்டேன்.
இது நியாயமல்ல ஜெஸ். இந்த யூனிகார்ன் இப்போது உன்னுடையது. அது உன்னை நேசிக்க அதை ஊட்ட வேண்டும். ஆஹா, அழகே. இந்தோ.
இந்த முறை நீங்கள் வரைந்தாக வேண்டும்.
சரி, அது என்ன? வாருங்கள்.
நல்லது.
ஏ ஸ்பைடர்மேன். உங்களில் சிலர் அவரை பற்றி தெரிந்து கொள்ள வாய்ப்பு இருந்தாலோ? மேலும் குறைந்தது 60 வினாடிகள் கிடைத்திருந்தது.
என்ன அருமை!
வைத்திருப்பது சுவாரஸ்யமாக இருக்கிறது. பாருங்கள்.
மற்றும் இப்படித்தான் இருக்கிறார்கள். நான் கொண்டுள்ளேன்.
எனக்கு எல்லா வாய்ப்பும் இருக்கிறது.
எனக்கு இதென்னு தோன்றுகிறது.
குஜாத்திருத்தமின்றி எதையும் செய்ய முடியாது.
ஒரு தந்தை கதாநாயகன்.
முக்கியமாக சரீரம்.
வாங்க.
நாம் ஏதாவது யோசிக்க வேண்டும்.
ஏற்பாடு என்ன?
சரி, போலாம்.
நானும். ஆமாம், தயாராக இருக்கிறேன். நேரம் முந்தியிருக்கும். இதனால் நான் தேவையான அளவுக்கு வரைய முடிகிறது, எந்த பிரச்சனையுமின்றி. படம் நன்றாக வர வேண்டுமானால் விரைவாக செய்ய வேண்டாம். ஆஹா, நன்றாக இருக்கிறது. வரைகலை திட்டத்தில் தொடங்கலாம். நமது தேவைக்கு சிவப்பு மற்றும் நீலம் வேண்டும். நாங்கள் உங்களுக்கு தெரியுமாயின்
ஒரு ஸ்பைடர்மேனை கடக்கலாமா? சரியா?
வேற என்ன?
நான் சில தசைகள் வரைவேன். அவன் மிக வலிமையான மனிதன். இறுதியில் அவன் ஒரு சூப்பர் ஹீரோ அல்லவா? ஒரு வினாடி கூட்டமாக இல்லை. எனது வேலை ஏற்கனவே தயார். எனது கண்ணோட்டத்தில் இது மிகச் சிறப்பாக உருவாகிவிட்டது.
ஹோ, சரி, என்ன தேவையானது? ஒரு வெற்று காகிதமா? இல்ல, நோட்புக் இருந்து சில காகிதங்கள் வேண்டும். இங்கே ஒரு வெளிக்கோடு இருக்கிறது. மேலும் இவை சதுரங்கள். ஆம், நாம் ஸ்பைடர்மேனை லெகோ வகையில் வரைய இருக்கிறோம்.
மைன்கிராஃப்டுக்கா? ஷி, இது என்ன?
எம்மா, நீ என்ன செய்கிற? எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கிறது. நான் ஸ்பைடர்மேனின் படத்தை எடுக்க முடிவு செய்தேன். சரியான சதுரத்தை பிடிக்க வேண்டும். ஓ சரி, எனக்கு தெளிவான ஒரு படம் வேண்டும். ஆமா, தயார். இதுவரை வரைஞ்சிட வேண்டியதுதான். இதை செய்ய என்ன வஞ்சாரம் இல்லாமல் 2 பென்சில்களை ஒன்று சேர்க்க வேண்டும். அந்த பென்சிலில் ஒன்றை புகைப்படத்தில் வைத்து மற்றொன்றை காகிதத்தில் வைக்க வேண்டும். இப்படியான கண்டுபிடிப்புக்கு நான் நோபல் பரிசு பெற நேரம் வரும் என நினைக்கிறேன். இது மிக சூப்பரானது. நான் ஒரு மேதை. சில கால்களையும் தலைமுடியும் கையை வரைப்போம். ஓ, எனக்கு ஒரு வினாடி கிடைத்துள்ளது. ஓ சரி, நான் முடித்து விட்டேன். எனக்கு இது ஸ்பைடர்மேன் போல தோன்றுகிறது. ஆனால் ஏமா, நீ என்ன செய்கிறாய்? எனக்கு 42 வினாடிகள் இடைவிடமாக உள்ளது. சரி, நான் இன்னும் அவனை வழங்க முடியும். இது கருப்பு மற்றும் வெள்ளையாக இருக்கப் போவதில்லை. அவன் ஸ்பைடர்மேன் தான். இதற்கு பிறகு கொஞ்சம் மட்டும் பாக்கி இருக்கு. என் வரவு முடிந்து விட்டது. இப்போது இதை முடித்து விடலாம். என் கருத்தில் நான் சிறப்பாக செய்தேன். பார்த்து தெரியும் ஜெஸ், 10 வினாடிகளில் இப்படியான ஓவியத்தை எப்படி செய்தீர்கள்? உங்களுக்கு ஏமாற்றும் பழக்கம் உண்டு என்று நினைக்கிறேன். என்னால் அப்படி சிந்திக்கிறீர்கள்? நான் சுவாரஸ்யமாக வரைவதேன். அதன் பிறகு மேசையில் பிளாஷ் முகமூடி எங்கே கிடைத்தது? இது விதிமுறைகளுக்கு எதிரானது. ஓ சரி, மன்னிக்கவும். பாராட்டுக்கள் ஸ்பைடர்மேன், எப்போதும் போல சூப்பராக இருக்கிறீர்கள். எம்மா என்ன வருகிறாள் என்று பார்க்கலாம். எனக்கு எதுவும் தெரியவில்லை. மிகவும் சிறிய ஓவியம். ஸ்பைடர்மேன் மக்னிபயர் கண்ணாடி வைத்திருப்பது நன்றாக உள்ளது.
இது ரொம்ப உள்ளது. பலது கொஞ்சமே.
நன்றி. வாவ், இது உண்மையான பிக்சல் கலை. நல்ல யோசனை மற்றும் முக்கியமாக இது மிகவும் நன்றாக நடந்தது. லிண்ட்ஸே, வாழ்த்துக்கள், நீ முறை வெற்றி பெற்றாய். இப்போது என் நண்பன் ஸ்பைடர்மேன். வாவ், அருமை. அவன் காலிலிருந்து பருத்தி மிட்டாய் எடுத்துக்கொள்வது. குறிப்பாக பருத்தி மிட்டாய் சுவையாக இருக்கும் போது.
நான் அதிர்ஷ்டசாலி. இந்த சுற்றில எதை எதிர்பார்க்கலாம் என்று நம்புறேன்.
நிச்சயம் மிகவும் கூழ்கானதை. பிகாசு வடிவிலான மிகப்பெரிய பையில் பல்வேறு இனிப்புகள் நிரம்பியுள்ளது. வாவ், சரி, எனக்கெல்லாம் எவ்வளவு நேரம் உள்ளது? 10 வினாடிகளா? ஏதாவது யோசிக்கிறேன் என் எண்ணத்தில். சரி, ஒரு நிமிஷத்தில் ஏதாவது யோசித்து விடுவேன். நான் கொண்டுள்ளதெல்லாம் 100 முழுவதுமாக.
உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரி, அவசரமாக பிகாசுவை வரைவது அவ்வளவு எளிதல்ல. ஆனால் என்னால் ஒரு அருமையானது அமையும் என நம்புகிறேன். நான் இரு கைகளாலும் வரைவேன். அது வேகமாக இருக்கும். சரி, அவனை நிறமிட்டு விடலாம். கொஞ்சம் கூட.
வாங்க, நாங்கிட்டமா முடிச்சிட்டேன். அப்புறம் நல்ல
2 வினாடியா? அதை நான் செய்து விட்டேன். அஃப், இல்லை இல்லை இல்ல.
இதை
ஹூம் ஓவ், இது ஒரு அழகு. நான் இதை பிக்காசு வரைய இருக்கிறேன். சரி, மட்டும் தொடங்குவோம். ஒரு வெற்று காகிதம் தேவை. அதை ஒரு டாப்லெட்டில் போடுங்கள். இப்போது வரைவின் வெளியோரத்தை வரை. ஓ, எவ்வளவு எளிது. என் பிகாசுவை பாருங்க, எனக்கு ரொம்ப அழகா இருக்கு. சரி ஜெஸ், இது பாரமுகமாக உள்ளது. எனக்கு புதிய யோசனை உள்ளது. நான் ஒரு போக்கிபால் வைத்து நீ அதை திறக்கப் போகிறாய். அங்கிருக்கும் பிகாசு. இயற்கை என் ஓவியத்தை நிறக்க வேண்டும். அருமை, மிகவும் பிரகாசமாக உள்ளது. பார்க்கலாம் என்னிடம் இருக்கும் கியூட் பிகாசு. அடச்சே, என் வேலை மற்றவைகளை விட பலவீனமாக தோன்றுகிறது. என்ன செய்ய வேண்டும்? என் பணியை சரி செய்ய முடியாவிட்டால் பிறரின் வேலைகளை கெடுக்கவும் வேண்டும். அதனால் எப்படி செய்வது என எனக்கு தெரியும். அறையில் மிகவும் மிகவும் சூடாக ஆக்கக்கூடிய அளவில்தான். வாருங்கள், இன்னும் கொஞ்சம். சரியா? அது போதும். இதன் உள்ளே ஏன் இவ்வளவு சூடாக இருக்கிறது? சூடாக இல்லையா ஜெஸ்? ஆம், நீ சொல்வது சரி. சரி, இது கோடைக்காலம் அல்ல. ஏன் இவ்வளவு சூடாக இருக்கிறது? ஓஹோ, வெப்பத்தால் கொக்கிகள் உருக ஆரம்பித்து விட்டன. இப்போ எப்படி வரைந்து முடிப்பது? நானும் இப்போ என் வேலை கிடைச்சு.
இல்லை, நான் மிகவும் முயன்றேன். இதையும் காப்பாற்ற முடியுமா? வாருங்கள். இல்லை இல்லை, நான் இதை கிடத்துகிறேன்.
நான்
ஏதாவது செய்யலாமா இப்போது?
அனுபவிக்கிறேன். என்னிடத்தில் இன்னும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இப்போது என் வரைபடம் எப்படி மோசமாக தோன்றுகிறது என்பதை கொண்டால் நான் அதில் மிகவும் சந்தேகத்தில் இருக்கிறேன். ஆஹா, இந்த குழப்பத்தை பாருங்கள். நீங்கள் இப்போது சாதாரண வெப்பநிலைக்கு திரும்பலாம். இது வெற்றியாளரை தேர்வு செய்யும் நேரமும் ஆகிறது. இப்போது எனது வேலையும் அடிக்கடி மோசமாக தெரியவில்லை. அப்பா அப்பா, ஜெஸ் நடத்திய வேலைதான் முதலில் பார்க்கலாம். நானும் பொய் சொல்ல மாட்டேன். இது மிகவும் அருவருப்பாக காட்டுகிறது. நிறங்கள் கேன்வாஸில் தடவி வச்ச மாதிரி தான் இருக்குது. அடுத்து லின்சேயின் வேலை வருகிறது. இது மீண்டும் மோசம்தானே இருக்குது. இதற்கு என்ன நடந்தது? எல்லா வேலைகளும் மிகவும் பரிதாபகரமானவையே. ஆனால் எனக்கு எம்மாவின் பிகாசு பிடித்து இருக்கிறது. அது எளிமையாக இருக்கிறது. ஆனால் முந்தைய வேலைகளை விட அதை சுமாராகவே நல்லதாக இருக்கிறது. சரி, வாழ்த்துக்கள் எம்மா.
சேனியில் உள்ள பைமேல் உள்ளவை உங்களுக்கே. இதோ பிடிகொள்ளுங்கள். வா, இப்போது நான் சாக்லேட்களை ரசிக்கலாம். கவனமாக. சரியா, ஏன் சாக்லேட்கள் உருகிவிட்டன? இவைகளை சாப்பிட முடியாத அளவுக்கு தகர்ந்து போய்விட்டன. இப்போது முழு பின்னணி மூடிக்கப்பட்டுள்ளது போல.
சாக்லேடா? அது வெறுக்கத்தக்கது. நான் அதை பற்றி யோசிக்கல.
நீங்கள் மேலும் அதே சவாரி மற்றும் சுவாரஸ்ய சவால்களை காண விரும்புகிறீர்களா? அப்பொழுது எங்களுடன் இருங்கள். இது இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். பின்பு சந்திப்போம்.